ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, மகிக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். எதுக்கு திடீர்னு ஹாஸ்பிட்டல் அப்படின்னா பயப்பட வேணாம், நாங்களும் ஃபஸ்ட்டு பயந்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஏற்கனவே டாக்டர் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பியிருக்கோம். எதுக்காக ஹாஸ்பிட்டல் அப்படின்னா, மகிக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்லேருந்து கொஞ்சம் காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து நாங்கள் இன்றைக்கி தான் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரிப்பேராக நாங்கள் இருந்தோம். என்ன ராமா?
ஆமாம்.
சரி ஓகே, இன்றைக்கி ரீல்ஸு அந்த சின்ன சின்ன வீடியோ யூடியூப்பில் வீடியோ எடுக்க வேண்டியதெல்லாம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது மகிக்கு நைட்லேருந்து காய்ச்சல். சரி இப்போ நான் காலைல கொஞ்சம் நின்றுச்சு, திருப்பி ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. அதான் கிளம்புனதோட சரிவா ஹாஸ்பிட்டலே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து மகிக்கு கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம். போயிட்டு செக்கப் பண்ணிட்டு காய்ச்சல் மருந்து கொடுத்துருந்தாங்க, தீர்ந்து போயிடுச்சு. அண்ட் வந்து கால்சியம் டானிக்கும் தீர்ந்துருச்சு. சரி அதையும் வாங்கிட்டு நாங்களும் டாக்டரை பார்த்து பேசவே இல்லை. நான் என்ன இதெல்லாம் பண்ணுறான் அப்படின்லாம் டாக்டரை சொல்ல வேண்டியது இருக்குது. அதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கட்டை எப்போ பிரிக்கலாம் என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். சேர்ந்துருக்குமா என்ன எங்களுக்கு தெரில. ஒரு 10 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. என்னதாம்மா இப்போ 10 நாள் ஆயிடுச்சு கரெக்டாக.
ஆமாம்,
என்ன ஏது என்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம வந்து அடுத்த வீட்டில் வந்து வீடியோ எடுக்க வேண்டிய வேலைகள் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு இந்த வீடியோ வந்து ஈவினிங் போல் உங்களுக்கு போஸ்ட் ஆகும். டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்றத கண்டிப்பாக இந்த வீடியோ நாங்கள் வந்து சொல்கிறோம். நெக்ஸ்ட்டில் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் வீடியோ உங்களுக்கு வரும். அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து தொடர்ந்து நிறையா வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். கொஞ்சம் வந்து ஜாலியான வீடியோஸாக போடணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். பார்க்கலாம். இந்த வீடியோலையுமே பார்த்திங்கன்னா நாங்கள் சோகமாக கொண்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காண்டி ஃபஸ்ட்டில் இன்ட்ரோவே கொஞ்சம் பிரைட்டாகவே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம். ஓகே பார்க்கலாம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன ஏது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கானா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
எங்கே போகிற மகி?
ஆப்போசிட் ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறா.
ஹாஸ்பிட்டலா? எதுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறோம் சொல்லு? எதுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறோம்?
இங்கே வா சொல்லு.
எதுக்கு சொல்லுமா ஹாஸ்பிட்டலு?
மருந்து குடிக்க.
மருந்து குடிக்க போகிறோமா? உன் மருந்து தீர்ந்து போயிடுச்சா?
மருந்து வாங்க.
ஆ, காலில் கட்டு போடுவோமா?
கட்டு போடக்கூடாதா? ஏமா கலட்டன் மாடி தங்கத்துக்கு. நேற்று என் மகன் ஒரு வார்த்தை சொன்னதுக்கோ எனக்கு எல்லாத்துக்குமே அழுக வந்துருச்சு. என்ன ராமா, கஷ்டப்படுற மாதிரியே வர வர பேசுகிறேன் அவன். அம்மா இது பண்ணணுமா அது பண்ணணுமான்னு. மகி இன்னைக்கு அழகா இருக்கியே, உன் அழகுன் ரகசியம் என்ன?
குளிச்சேன். 10 நாளைக்கு விட்டு குளிச்சிருக்கேன்.
10 டேஸ்க்கு அப்புறம் இன்னைக்கு தான் மகி குளிச்சிருக்காரா, அதனால அழகா இருக்கா. வந்து நாங்கள் போய்க்கிருக்கோம். போயிட்டு ராமா ஏதாவது சொல்லணுமா? ராமா குடுமி நல்லா வளர்ந்துருச்சோலையே. ஏ ராமா
இடும்பு நல்லா
ஜடை மாதிரி போட்டிருப்பேன் சார், பின்னி போடுவாங்க இல்லை பசங்க நீள் நீளமாக, அந்த மாதிரி போட்டுறேன். நாங்கள் வந்து இங்கனக்குள்ளே வந்து ஒரு நாய்க்குட்டி பார்த்தோம். அது யார் எடுத்தாலும் கொண்டு வந்து கொடுத்துருங்க எங்களுக்கு.
யாருக்குமே தெரியல.
ஏன் சிவகங்கை ஒயின் ஷாப் கிட்ட. அது என்ன இருக்கு என்னடா
இல்லை,
இதுவும் இல்லையா? இங்கனக்குள்ளே தான் ஒரு இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல ஒரு நாய்க்குட்டி பார்த்தோம். இந்த நாய்க்குட்டி அந்த நாய் நிற்கிது, அந்த நாயான்னு பாரு.
லூசு மாதிரி ஒயின் ஷாப்லாம் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆ, அதுதான் அதான் அதான்.
அது இல்லை.
ஒரு நாய்க்குட்டி எந்த சைடு போனாலும் சரி தான்.
எங்கிட்டு இங்கிட்டு போயிருமா இங்கிட்டு போயிருமா?
இந்த சைடு போனால் ரயில்வே ஸ்டேஷனு,
இந்த அந்த ரோட்டில் போகலாம்.
இல்லை, இங்கிட்டே போயிடும்.
இந்த சைடு போனால் புதூர். எந்த சைடு போக போகிற?
இல்லை, இங்கிட்டு போயிட்டு அப்படியே அங்கிட்டு போயிடும்.
போகிறோம். போய் இங்கே ஒரு நாய்க்குட்டி தெரிஞ்சிச்சான். அந்த நாய்க்குட்டியை தேடி 2 நாளாக ராமனு சொல்லிட்டு அலையிறாங்க. போய்கிட்டு இருக்கோம். இதுதான் சிவகங்கை ரயில்வே ஸ்டேஷன்.
அதான் அடைக்கணும்.
அதான் அடைச்சிட்டாருமா அப்பா. போய்க்கிருக்கோம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ ராமா? என்னமோ சர்ப்ரைஸ் வீடியோன்னு சொன்னால் ஒன்றும் சர்ப்ரைஸ் பண்ண மாட்டேற இல்லையா?
சர்ப்ரைஸ்லாம் இல்லை, இல்லை, புஷ்ஷுன்னு தான் போயிடுச்சு.
சர்ப்ரைஸ் புஷ்ஷுன்னு போயிடுச்சோ?
ஒன்றும் இல்லை, புஷ்ஷுன்னு தான் இருக்கு.
அம்மாக்குட்டி சர்ப்ரைஸ் பண்ணா, ஆனால் வந்து எனக்கு தெரியாமல் தான் எல்லாமே வாங்கி வச்சுருக்கான். ஆனால் வந்து இந்த மகிக்கு வந்து கால் ஃப்ராக்சர் ஆனதுல அந்த சர்ப்ரைஸு புஷ்ஷுன்னு போய் நான் பார்த்துட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
அதை பற்றியே யோசிக்கலை. கண்டுபிடிச்சிட்டேன். என்ன கண்டுபிடிச்ச?
உள்ளே இருக்கிறது என்னன்னு கண்டுபிடிக்கல, ஆனால் சொல்லிட்டேன்ல, அது வந்து சர்ப்ரைஸாக இல்லாமல் கொஞ்சம் குஸ் குஸ்குன்னு போயிடுச்சுல்ல, அதுக்காக சொல்கிறேன்.
ஆ, அப்புறம் என்ன? அது ஓப்பனிங்
ஆனால் இன்னும் அது ஓப்பன் பண்ணலை. ஓப்பன் பண்ணி நாங்கள் வந்து என்ன சர்ப்ரைஸ் அப்படின்றத காமிக்கிறோம். அதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. என்ன ராமா?
நீயே எதிர்க்க
நானே எதிர்பார்க்கல. சரி ஓகே பார்ப்போம். நான் போய் ஓப்பன் பண்ணி எப்படி ரியாக்ட் பண்ணுறேன்றதை நான் வந்து பார்க்கலாம். அந்த இது என்ன பார்சல்ன்றது வந்துடுச்சு, அதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை நான் பார்க்கல. ஆனால் கிட்டத்தட்ட நான் சேலை அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து நீ வந்து சேலை வாங்கி உன் பிறந்தநாளுக்கு எனக்கு கிஃப்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு எஸ்டி கொரியர்லே
எஸ், கொரியர் பேக் பண்ணியாமா?
இன்னும் பண்ணல.
ஆ சொல்லிடு, அதை கேமரா சேல் ஆயிடுச்சுன்னு சொல்லிடு.
ஆமாம், கேமரா முடிஞ்சுச்சு.
நேற்று லைவ் ஒரே ஒரு லைவ்லையே எங்கள் கேமரா சேல் ஆயிடுச்சு.
ஒரு லைவ் தான் போட்டோம், பெஸ்ட்டு ப்ரைஸ்லேயே வாங்கிக்கிட்டாங்க. என்ன கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்க ப்ரைஸ்லேயே வாங்கிட்டாங்க. ஓகே, நம்மளுக்கு வந்து சொன்ன உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணி அவ்வளோ பேர் கேட்டாங்க. ஒரு சிஸ்டர்லாம் விளையாட்டுத்தனமாக கேட்குறாங்க, நாங்கள் சீரியஸாக கேட்டுருக்கோம், விளையாட்டுத்தனமாக இருக்குது நிறையா பேர்த்துக்கு. சரி ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் கேட்குறீங்க. ஆனால் உடனே சேல் ஆனது நைட்டுக்குள்ளேயே பேமெண்ட் வந்துருச்சு. அதில் கொஞ்சம் வந்து ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, நம்மளுக்கு நம்ம ஒரு விஷயம் சொன்னோம்னா அது உடனே வந்து செயல்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கொரியர் பேக் பண்ணி சென்னையிலேருந்து நேரமா, சென்னையா? சென்னையிலேருந்து ஒரு பிரதரா சிஸ்டரா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா?
ரெண்டு பேருமே.
பரவாயில்ல, நம்ம மாதிரி கப்புள்ஸ் விளாகர் ஆகிறதுக்காக கேட்குறாங்களோ?
ஆமாம். இல்லை இல்லை, அவங்க ஏதோ ஸ்டூடியோ வச்சுருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓ, அது நான் அதான் அது நல்ல, ஆனால் நல்ல கேமரா பரவாயில்ல, ராசியான கேமராவும் கூடாது, நல்லாயிருக்கும்.
சரி, ஏதாவது ஒரு பயனுள்ள வேலைக்கு போகுது, பரவாயில்ல. நம்ம சும்மா கிடக்கு.
ஓகே போயிட்டு அதை எந்த வீடியோமா நாங்கள் வந்து எதுவுமே அதில் வந்து எடுக்கவே முடியலை அந்த டயத்தில் எங்களுக்கு.
யூஸ் பண்ணவே இல்லை புதுசு.
இந்த வட்டத்தையும் பார்த்தீங்கன்னா அங்கே இதுக்கு ஊருக்கு போய் எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். என்ன ராமா, மூணார் போய்
ஆமாம், மூணாருக்கு போகலாம்னு ரெடி பண்ணால் அது புஷ்ஷுன்னு போயிடுச்சு.
இந்த மூணாருக்கும் போக முடியாது, கீழாருக்கும் போக முடியாதுன்ற மாதிரி போயிடுச்சு. அதனால் போக முடியல. சரி ஓகே, கேமரா ஒரு நல்ல விஷயத்துக்காக போய் சேர்றது நல்லபடியாக நடக்கணும், அவ்வளோதான். இன்னைக்கு கொரியர் போட்டுருவோம். திருப்பி யாரும் கேமரா வேணும்னு கேட்க வேணாம், முடிஞ்சிருச்சு, கேமரா முடிஞ்சிச்சு. வேணா இந்த ராம் வேணா வேணுமான்னு கேளுங்க தரேன், எத்தனை ரூபாய்க்கு வேணால் கேட்டுக்கோங்க, நான் தந்துடுறேன் உங்களுக்கு.
கட் பண்ணல, என்னையவே காமிச்சுருக்கல.
நீ தான் அழகாக இருக்க, உன் குடும்பியெல்லாம் அங்கே போய்கிட்டு இருக்கோம். இங்கே தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. எந்த ஹாஸ்பிட்டல்னா பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்க ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம். இங்கிட்டு தான் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கா சைடு போயிட்டு காமிக்கிறோம் வாங்க.
15 நாள் 10 நாள் தானே இருக்கு. நீ யாரை அமுக்காதடா அது. ம். என்னப்பா, நீ உச்சா வருதாண்டி?
நான் வந்து கேம்பஸ் போட்டு வருவேன்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்.
நீ எங்கே போய் உச்சா இருப்ப? பாத்ரூம் இங்கே இருக்காரு.
உள்ள பாத்ரூம் இருக்கா பாப்பா?
உச்சா இருந்துச்சுண்ணே.
இப்போ வந்து உச்சா வருதுன்ற, இவ்வளோ நேரம் ஒன்றும் சொல்லலை, காலைல வருது. அம்மா முத்தம் கொடு. அம்மா மாதிரி பண்றியா?
அன்னைக்கு என்ன பண்ணாங்க? இப்படி இப்படி அமுக்கி கட்டு போட்டாங்களா? இப்போ வலிக்கலையில? இப்போ வலிக்குதா?
மருந்துலாம் இல்லை, புரியுதா? இங்கே எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஓகே, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. நான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன், எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லு.
எது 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 மண்டையை போட்டு ஏன் மண்டையை போட்டு? இது என்னது? Police police police.
இப்போ வந்து அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டலில் வந்து கட்டை பிரிச்சுட்டாங்க. கட்டை பிரித்து ஒரே அழுக மகி. கட்டை பிரித்து திருப்பி கட்டு போட்டிருக்காங்க. 10 நாள் தானே ஆகுது சேர்றது. இப்போ வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு 10 நாள் கழிச்சு தான் கட்டை பிரித்து ஸ்கேன் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகியும் பார்த்தீங்கன்னா சரியான அழுக அழுதுட்டார். ஒரு அழுக இப்படி அவன்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா கட்டுலாம் போட்டு நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நிறைய பேர் எங்கே ஹாஸ்பிட்டலில் எங்கே பார்க்குறீங்கன்னு கேட்குறீங்க. நாங்கள் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் வீடியோவில் நான் எங்கே பார்க்குறோம், சிவகங்கையில் எப்படி பார்க்குறாங்க, என்ன ஏது அப்படின்றத கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து நான் வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் போய் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு காமிச்சு இந்த வீடியோ வந்து ஈவினிங் போல் நான் போஸ்ட் பண்ணிடுவேன். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் வீடியோ, அப்புறம் ஒரு வீடியோ, நிறைய வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் இருக்குது வந்து அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்ப்போம். அது வந்து வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து எடுத்து போகிறேன். வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இப்போ ராம் என்ன பண்ணுறாருன்னா காமிக்கிறேன் இருங்க. ராம் என்ன பண்ணுறீங்க ராம்?
நம்ம கேமரா நேற்று சேல் ஆயிடுச்சு.
ஆ,
அவர்கிட்ட போய் கொடுக்க போகிறோம்.
சென்னைக்கு போறியா? ஆ
சென்னைக்கெல்லாம் போக மாட்டேன் இனிமே.
சரி.
சென்னைக்கு வேலையே இல்லை இனிமே.
என்ன மிஸ்டர் கோல்டில் வந்திருக்கு?
கோல்டு கொடுக்கலாம். அவர் கேமராமேன் கேமரா கேட்டிருக்காங்களா?
மிஸ்டர் கோல்டுனா என்னம்மா? ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில்.
ஐயோ ஆமாம், மிஸ்டர் கோல்டு சன்ஃப்ளவர் ஆயிலா?
ஃபஸ்ட்டே சொல்லு, அட்ரஸ் சொல்லுங்களேன். அவர் கேட்டுக்கிட்டே இருந்தார், போட்டிங்களா போட்டிங்களான்னு.
சரி போட்டுருவோம்.
நம்ம மெடிக்கல் போயிட்டு இப்போ தானே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம்.
நான் கொஞ்சம் மெடிக்கல் இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா காலையிலே போட்டிருப்போம். அப்புறம் எக்ஸ்டி கொரியர்லேயே எங்களுக்கு வந்து ஒரு கொரியர் வந்து ரொம்ப நாளாக கிடக்கு, அதையும் போய் வாங்க போகணும்.
ரொம்ப நாளாக கிடக்கு.
இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அடுத்து வந்து மகிக்கு பார்த்திங்கன்னா கடையில் வந்து ஸ்லைம் கேட்டே இருந்தான். ஸ்லைம் தானே அது? கிளைமா ஸ்லைமா தெரில, என்னமோ ஒன்று.
தெரியல.
கிளைம் இல்லை ஸ்லைம்னு நினைக்கிறேன். அது கேட்டே இருந்தானா அவனுக்கு ஒரு 5-6 வாங்கி கொடுத்துட்டு அவனுக்கு ஒரு 500 ரூபா செலவு வச்சுட்டேன்.
அப்பா.
வச்சுட்டு இப்போ தான் வாங்கி வச்சு அவன் விளாண்டுட்டு இருக்கான். நாங்கள் அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு படுத்தோம். ராம் வந்து அட்ரஸ் இல்லை சொல்கிறாரு. மகி வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நார்மலாக இருக்கா. ஸ்கேன் ரிப்போர்ட் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும். உங்கள் குழந்தைங்கள வந்து சேஃபாக பார்த்துக்கோங்க. நாங்கள் பார்த்துக்க முடியலை எங்களால். நீங்கள் எல்லாருமே குழந்தைங்கள சேஃபாக வச்சுக்கோங்க. அண்ட் then வந்து நடக்கணும்னு இருந்தால் அது எப்படியா இருந்தாலும் நடக்கும் அப்படின்ற ஒரு உதாரணம் எங்களுக்கு. ஏன்னா இத்தனை நாள் அவன் எனக்குள்ளே விளாண்டுட்டு இருந்தவன் திடீர்னு இன்னைக்கு போய் அன்னைக்கும் விழுகணும் அப்படின்னு நேரம் வந்து இருந்திருக்கு. அதனால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவனை வந்து எப்பயுமே வீடியோ எடுத்துக்கிட்டே அப்படியே ஒரு சிஸ்டர்லாம் சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் எப்பயும் போல் வீடியோலாம் எடுங்க சிஸ்டர், அவன் வந்து நீங்கள் அவனுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி காமிச்சிக்காதீங்க, ஜாலியாக இருங்க அப்படின்னு சொன்னால இந்த விலாகே நாங்கள் வந்து ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போனோம். இந்த எப்பயுமே நாங்கள் வீடியோ எப்பயுமே விலாக் எப்பயுமே எடுப்போம், அதே மாதிரி தான் எடுத்தோம். அதனால் எங்களுக்கு வந்து நான் முன்னாடி எதுவுமே அழுகக்கூடாது. நேற்றே அழுதுட்டேன் ஆக்சுவலி. என்னை நான் அழுகிறத பார்த்தா அவனும் அழுதுட்டான். ஓகே அம்மா குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நெக்ஸ்ட் நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக இருந்துச்சு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.